வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு எதிர்பார்க்கின்ற ஒரு சிறப்பான போனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கொதிக்கிற குழம்புலையே விழுந்தாலும், சுடுதண்ணியில் விழுந்தாலும், கீழே விழுந்தாலும் மீண்டும் வேலை செய்கின்ற அப்படிப்பட்ட போனு தாங்க Oppo F twenty nine ultimate. அந்த போனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த போனை பற்றி உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிற வீடியோவில் எவ்வளோ சூப்பராக, சிம்பிளாக, அருமையாக இருக்குது பாருங்களேன். கைக்கு அடக்கமாக, நல்லா கிளாரிட்டியாக, சின்ன சைஸாக நச்சுன்னு இருக்கக்கூடிய ஃபோன் தாங்க இந்த ஃபோன். இந்த ஃபோனு வருகின்ற மார்ச் இருபத்தாறாம் தேதி தாங்க லான்ச் ஆகுது. அதாவது செவ்வாய்க்கிழமை மார்ச் இருபத்தாறாம் தேதி அனைத்து சத்யா ஷோரூம்லேயுமே கிடைக்குதுங்க. இதனுடைய விலை இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருக்குதுங்க. இப்போ எல்லா ஷோரூம்லேயுமே ஃப்ரீ புக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஃபோனு டெமோ காட்டினாங்க. அதாவது குழம்பு கொதிக்க நல்லா கொதி கொதின்னு கொதிக்க கூடிய ஒரு குழம்புல ஃபோனை போட்டு எடுத்தாங்க. அப்படி மீண்டும் அதை கழுவிட்டு மீண்டும் வேலை செஞ்சாங்க. நல்ல முறையில் ஒர்க் ஆகுதுங்க. அதே போல் பாருங்கள், ஆணி அடிச்சிக்கிட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த ஃபோனை வச்சு. இந்த ஃபோனில் ஆணி அடிக்கிறார். அந்தளவுக்கு தரமாக இருக்குதுங்க. அதாவது இது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, கீழே விழுந்தாலும் எதுலேயாவது பட்டாலும் மீண்டும் வேலை செய்யும், கிராச்சஸ் ஆகாது அப்படிங்கிறத இந்த ஆணி அடித்து உங்கள்கிட்ட காட்டுறாங்க. இதுக்கு இந்த ஃபோனுக்கு அவ்வளோ உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்களே பாருங்கள். ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க, மீண்டும் கிராச்சஸ் ஆகலை, மீண்டும் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத எடுத்து உங்கள் டெமோலேயே எடுத்து காட்டிருக்கிறாங்க.
ஆணி பிடிச்சி தூக்குனா அந்த மாதிரி அடிக்கிறது கஷ்டம்.
இது மட்டும் இல்லைங்க, பாருங்கள், நல்ல அடுப்பில் பயங்கரமாக கொதிக்கக்கூடிய ஒரு தண்ணியில் ஃபோனை போட்டு வேக வச்சுருக்கிறாங்க. நல்லா கொதிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு இனிமேல் மீனை பொரிக்கிற மாதிரி திருப்பி திருப்பி போகிற மாதிரி ஃபோனை திருப்பி திருப்பி போட்டு அந்த அளவுக்கு சுடு தண்ணியில் எடுத்து வச்சு மீண்டும் ஒர்க் பண்ணுறாங்க. சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க ஃபோனு. மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த மாதிரி ஃபோனை ஓப்போ நிறுவனம் எஃப் டுவெண்ட்டி நைன் அல்டிமேட் அப்படிங்கிற பேரில் சிறப்பான முறையில் வருகின்ற மார்ச் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அனைத்து சத்யா ஷோரூமும் லான்ச் பண்ணுறாங்க.
கேமரா மடியில் தொட்டுறாதீங்க, பயங்கர சூடாகும்.
இந்த ஃபோனோட லான்ச்சுக்கு சின்னத்திரை நடிகைகள் வந்து சிறப்பு செஞ்சு இந்த ஃபோனை லான்ச் பண்ணுறாங்க.
ஓகே.
பிரபல சின்னத்திரை நடிகை பவித்ரா ஜனனி அவர்கள் மணலி அங்கேயும், வைஷ்ணவி சுந்தர் அவர்கள் காஞ்சிபுரத்திலும், நந்தினி மைனா அவர்கள் தூத்துக்குடியிலையும், நட்சத்ரா விஸ்வநாதன் அவர்கள் திருச்சியிலையும், பிரபல சின்னத்திரை அனிதா சம்பத் அவர்கள் கோவையிலையும், ஆனந்தி இளையப்பன் அவர்கள் திருக்கோயிலூர்லேயும், சத்யா தேவராஜன் அவர்கள் மதுராந்தகத்திலையும், பிரபல சின்னத்திரை நடிகை சத்யா சபரீஸ் அவர்கள் சேலம் மாவட்டம் ஓமலூரிலும், கனிமொழி அவர்கள் திண்டுக்கல்லிலும் கலந்து கொண்டு லான்ச் செய்து.